Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். செம்மணியில் அடித்து நொறுக்கப்பட்ட அணையா விளக்கு தூபி. முதலாம் தரத்திற்கான கற்றல் நடவடிக்கை கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிவிப்பு. துயிலும் இல்லங்களை அரசியலுக்காக பயன்படுத்தும் தமிழரசு கட்சி. யாழ்ப்பாணம் கண்டி ஏனையின் வீதி விபத்தில் இளைஞன் உயிரிழப்பு. தேர்தலுக்கு தயாராகும் இலங்கை அரசாங்கத்தின் அறிவிப்பு வெளியானது. உள்ளூர் கடற்பரப்பில் சட்டவிரோதமாக மீன்பிடித்ததற்காக ஐந்து இந்திய மீன்பிடி படகுகளை கைப்பற்றிய கடற்படையினர். பூட்டியிருந்த வீட்டை பார்வையிட வந்த உரிமையாளருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. பத்து மாவட்டங்களுக்கு மின்னல் தாக்கம் தொடர்பில் சிவப்பு எச்சரிக்கை இன்று இரவு தொடர்பில் வெளியான விசேட அறிவிப்பு. வெளிநாட்டு வழிகாட்டலில் அம்பாறையில் சம்பவம், முக்கிய நபர் சிக்கினார். தொடர்வன விரிவான செய்திகள். செம்மணியில் மனித புதைகுழி அடையாளம் காணப்பட்ட பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த அணையா விளக்கு தூபி அடித்து நொறுக்கப்பட்டு சேதப்படுத்தப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழி மீதான இருள் நீங்கவும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் விடயத்திற்கு சர்வதேச நீதி கோரியும் யாழ்ப்பாணத்தின் செம்மணி பகுதியில் அணையா விளக்கு போராட்டம் மக்கள் செயல் எனப்படும் தன்னார்வ இளையோர்களினால் ஏற்பாடு செய்யப்பட்டது. அங்கு கடந்த ஜூன் மாதம் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தாம் திகதிகளில் அணையா விளக்கு ஏற்றும் சிறு தூபி அமைக்கப்பட்டு அதில் தீபம் ஏற்றப்பட்டது. இதேவேளை அக்டோபர் மாதம் முதலாம் திகதி வரை காணாமலாக்கப்பட்ட உறவுகளால் சுழற்சி முறையிலான உண்ணாவிரதமும் அந்த தூபியில் விளக்கேற்றி ஆரம்பித்து வைக்கப்பட்டு பின்னர் இறுதி நாளிலும் தீபம் ஏற்றி உண்ணாவிரதம் செய்யப்பட்டது. இந்த நிலையில் நேற்று செம்மணி இருந்த குறித்த சிறு தூபி அடித்து நொறுக்கப்பட்டு சேதப்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த சம்பவமானது போராட்டத்தை முடக்குவதை நோக்கமாக கொண்டதா என்ற கேள்வியை மக்கள் எழுப்புகின்றனர். அநியாயத்துக்கு எதிரான குரலாக அமைக்கப்பட்டிருந்த அணையா விளக்கு தூபிக்கு அநியாயம் ஏற்பட்ட விடயம் மக்கள் மத்தியில் விசனத்தையும் மிகுந்த எதிர்ப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் செம்மணி மனித புதைகுழி அடையாளம் காணப்பட்ட பகுதியில் சேதப்படுத்தப்பட்ட அணையா விளக்கு தூபியின் புனரமைப்பு பணிகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. நேற்றிரவு குறித்த அணையா விளக்கு தூபி அடையாளம் தெரியாத நபர்களால் சேதப்படுத்தப்பட்டிருந்த நிலையில் புனரமைப்பு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதலாம் தரத்திற்கான கற்றல் நடவடிக்கைகளை ஜனவரி இருபதாம் திகதி ஆரம்பிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக கல்வியமைச்சு அறிவித்துள்ளது. அத்துடன் அத்தினத்திற்கு முன்னர் தரம் ஒன்றுக்கு தெரிவு செய்யப்பட்ட மாணவர்களை பாடசாலைக்கு அனுமதிக்க வேண்டும் என அமைச்சு மேலும் சுட்டிக்காட்டியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி இருபதாம் திகதியன்று தரம் ஒன்று மாணவர்களுக்கு முறையாக வகுப்புகளை ஆரம்பிப்பதற்குரிய வரவேற்பு நிகழ்ச்சிகளும் நடைபெறவுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. துயிலும் இல்லங்களை தமிழரசு கட்சி தமது அரசியல் லாபத்திற்காக பயன்படுத்துவதாக போராளிகள் மாவீர குடும்ப நல காப்பக தலைவர் குற்றம் சாட்டியுள்ளார். புதுக்குடியிருப்பு பிரதேச சபைக்கு முன்பாக இன்றைய தினம் தேவிபுரம் மாவீர துயிலும் இல்லத்தினை தாவரவியல் பூங்காவாக அடையாளப்படுத்துவதற்கு எதிராக கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டிருந்தது. புதுக்குடியிருப்பு பிரதேச சபை தவிசாளர் கரிகாலன் குறித்த தீர்மானத்தை மாற்றுவதாக கூறியதை தொடர்ந்து திட்டமிட்ட ஆர்ப்பாட்டம் நிறுத்தப்பட்டது. ஆர்ப்பாட்டம் திட்டமிட்ட இடத்திற்கு வருகை தந்த போராளிகள் மாவீரர் குடும்ப நல காப்பக தலைவர் தீபன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், மாவீரர்களின் துயிலும் இல்லங்களை தமது கட்சியின் ஆதிக்கத்தை பயன்படுத்தி தமிழரசு கட்சியினர் நிர்வாகத்தினை தெரிவு செய்து வருகின்றனர். அந்த நிர்வாகத்தில் தமது கட்சியின் முக்கியஸ்தர்களை நியமிக்கின்றனர். அதன் தொடர்ச்சியாக இந்த தேவிபுர துயிலும் இல்லத்தினையும் தாவரவியல் பூங்கா எனும் கட்டமைப்புக்கு கொண்டு வர எண்ணுகின்றனர். அதற்கு ஒருபோதும் நாங்கள் சம்மதிக்கப் போவதில்லை. இதேபோல போலியான செயற்பாடுகளை இனிமேல் முன்னெடுத்தால் நாங்கள் வீதிக்கு இறங்கி தொடர் போராட்டங்களில் ஈடுபடுவோம் என எச்சரிக்கை விடுத்துள்ளார். யாழ்ப்பாணம் கண்டி ஏனையின் பிரதான வீதியின் உளங்குளம பகுதியில் இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் இளைஞன் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக மருதன் கடவள போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து நேற்று மாலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அனுராதபுரம் பகுதியில் இருந்து மருதன் கடவள பகுதிக்கு பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்று வேக கட்டுப்பாட்டினை இழந்து விபத்துக்குள்ளானது. இதில் பலத்த காயங்களுக்குள்ளான இளைஞன் மருதன் கடவள வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதித்ததன் பின்னர் உயிரிழந்துள்ளார் என போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. இருபத்தி நான்கு வயதுடைய மருதன் கடவள பகுதியை வசிப்பிடமாக கொண்ட இளைஞன் ஒருவரே உயிரிழந்துள்ளார். இளைஞனின் சடலம் தற்சமயம் மருதன் கடவள வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மருதன் கடவள போலீஸ் நிலைய போக்குவரத்து போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மாகாண சபை தேர்தல்கள் அடுத்த ஆண்டு நடைபெறும் என்று வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இந்த அறிவிப்பினை அவர் வெளியிட்டுள்ளார். நாடாளுமன்ற அமர்வின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் மாகாண சபை தேர்தல் மற்றும் தேர்தலின் எல்லை நிர்ணயம் தொடர்பில் விஜித ஹேரத்திடம் கேள்வி எழுப்பியிருந்த நிலையில் இந்த அறிவிப்பினை வெளியிட்டுள்ளார். தேர்தல்களை நடத்துவதற்கான வழிமுறை குறித்து முடிவு செய்ய விவாதங்கள் நடத்தப்படலாம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். விகிதாசார பிரதிநிதித்துவ முறையின் கீழ் தேர்தல்கள் நடத்தப்படுமா அல்லது கலப்பு முறையின் கீழ் நடத்தப்படுமா என்பதை முடிவு செய்யலாம் என்று அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை கடற்படையினர் மன்னார் வடக்கு மற்றும் யாழ்ப்பாணம் நெடுந்தீவுக்கு அருகிலுள்ள இலங்கை கடல் பகுதியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் எட்டாம் திகதி மற்றும் அக்டோபர் ஒன்பது அதிகாலையில் மேற்கொண்ட சிறப்பு தேடுதல் நடவடிக்கைகளின் போது உள்ளூர் கடல் பகுதியில் சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபட்ட ஐந்து இந்திய மீன்பிடி படகுகளையும் நாற்பத்தி ஏழு இந்திய மீனவர்களையும் கடற்படையினர் கைப்பற்றினர். வெளிநாட்டு மீன்பிடி படகுகள் நாட்டின் கடல் எல்லைக்குள் அத்துமீறி ஈடுபடுவதால் ஏற்படும் சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கைகளின் பாதகமான தாக்கத்தையும் உள்ளூர் மீன்பிடி சமூகத்தின் வாழ்வாதாரத்தில் ஏற்படும் எதிர்மறையான தாக்கத்தையும் கண்டறிந்து இலங்கை கடற்படை மற்றும் கடலோர காவல்படை இதுபோன்ற சட்டவிரோத நடவடிக்கைகளை தடுக்க வழக்கமான நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்படுகின்றதுடன் இதன் மூலம் இது இலங்கையின் கடல் சுற்றுச்சூழல் அமைப்புகளின் பாதுகாப்பு மற்றும் மீன்பிடி சமூகத்தின் பொருளாதார பாதுகாப்பு மற்றும் நல்வாழ்வுக்கான கூட்டு மற்றும் வலுவான அணுகுமுறை மற்றும் உறுதியான அர்ப்பணிப்பை வலியுறுத்துகிறது. இந்த நடவடிக்கைகளின் மூலம் மன்னாருக்கு வடக்கே உள்ள கடற்பரப்பில் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்ட நான்கு இந்திய மீன்பிடி படகுகள் மற்றும் முப்பது இந்திய மீனவர்கள் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக மன்னார் மீன்வள பரிசோதகர் காரியாலயத்திலும் அதே நேரத்தில் யாழ்ப்பாணம் நெடுந்தீவுக்கு அருகிலுள்ள இலங்கை கடல் பகுதியில் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்ட இந்திய மீன்பிடி படகு மற்றும் பதினேழு இந்திய மீனவர்கள் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக யாழ்ப்பாணம் மயிலடி மீன்வள பரிசோதகர் காரியாலயத்திலும் ஒப்படைக்கப்பட்டனர். மத்தேகொட பகுதியில் அமைந்துள்ள வீடொன்றின் அஞ்சல் பெட்டியில் இருந்து நாற்பத்தி ஏழு டி பிப்டி சிக்ஸ் தோட்டாக்களும் ஒன்பது மில்லி மீட்டர் துப்பாக்கி ரவைகளும் போலீசாரினால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. தற்போது வேறொரு இடத்தில் வசிக்கும் குறித்த வீட்டின் உரிமையாளரால் வழங்கப்பட்ட ரகசிய தகவலின் அடிப்படையிலேயே இந்த சோதனை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. வீட்டின் உரிமையாளர் நேற்று பூட்டியிருந்த வீட்டை பார்வையிட வந்தபோதே இவை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. குறித்த வீட்டின் அஞ்சல் பெட்டி பாதுகாப்பாக பூட்டு போட்டப்பட்டிருப்பதை அவதானித்த உரிமையாளர் அயலவர்களின் உதவியுடன் அதனை திறந்து பார்த்தபோது இந்த வெடிமருந்துகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பில் மத்தேகொட போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டில் உள்ள பத்து மாவட்டங்களுக்கு கடுமையான மின்னல் தொடர்பில் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதன்படி வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் முல்லைத்தீவு, வவுனியா, மாத்தளை மாவட்டங்களுக்கு மின்னல் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இன்று இரவு பதினோரு மணி வரை பத்து மாவட்டங்களுக்கு இந்த சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் பதினைந்து மாவட்டங்களுக்கு அம்பர் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. எனவே மின்னல் செயல்பாட்டினால் ஏற்படும் சேதங்களை குறைக்க பொதுமக்கள் போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
அம்பாறையில் நீண்ட காலமாக ஐஸ் மற்றும் ஹெரோயின் போதைப் பொருட்களை சூட்சுமமான முறையில் விநியோகித்த சந்தேக நபரை அம்பாறை தலைமையக போலீஸ் ஊழல் தடுப்பு பிரிவினர் கைது செய்துள்ளனர். அம்பாறை தலைமையக போலீஸ் ஊழல் தடுப்பு பிரிவினரால் கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக நடாத்தப்பட்ட சோதனை நடவடிக்கையின் பின்னர் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். மத்திய கிழக்கு நாடான துபாய் நாட்டிலிருந்து இயங்கும் போதைப்பொருள் கடத்தல்காரரின் தலைமையில் சந்தேக நபர் செயல்பட்டு வருவதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் இருந்து தெரிய வந்துள்ளது. கைதான சந்தேக நபர் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அம்பாறை மாவட்டத்தின் சிரேஷ்ட போலீஸ் அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.